அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள்னு பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி நிலையில சூரிய பகவானும் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பானது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில என்னதான் சந்தோஷத்தை கொடுத்தாலும் எட்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்வது கொஞ்சம் தப்பு. மேலதிகாரிகளும் வழக்கு வாதம் வேண்டாம், தந்தையிடம் வழக்கு வாதம் வேண்டாம். அதே மாதிரி உணர்ந்த மூத்த சகோதரர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு முன்னாடி யாராவது இருக்காங்களா அவங்கள்ட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்ணிக்க வேண்டாம். அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா இது அப்படியே உங்களுக்கு ரிவர்ஸ் அடிச்சு எல்லாமே பாதிப்பு உண்டாக்குமே ஒழிய சாதகமான பலன்களை கொடுக்காது. இன்னும் சொல்ல போனா எல்லாமே உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு மூலையில உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் எல்லாமே நடக்கும். பட் ஆனால் இந்த வேலையை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி லிக்கர் சாப்பிட்றவங்களா இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உருவாக்கி இல்லை வேற ஏதாவது பாதிப்புகளை உருவாக்கி மருத்துவமனையில போய் உங்களை சேர்க்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில கொண்டு வந்துடும். அதே மாதிரி இந்த நேரத்துல மகர ராசியினர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன, ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களை வெளியில கொண்டு போறது. அதே மாதிரி ராசியாதிபதி வக்ரமாகிற நேரத்துல இந்த வெளிநாட்டு அமைப்பை பரிபூர்ணமா வேலை செய்யற விதத்துக்கே கொண்டு வரும். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை தான் கொடுக்குற மாதிரி இருக்கே ஒழிய சாதகமான தன்மையில இல்லை. குறிப்பா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஆஹ் அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நிதானமா கவனமா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். காரணம் என்ன, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை, லிவர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா பாதிக்கிறதுக்கு உண்டு. ஜனனகால ஜாதகத்துல குரு பாதிக்கப்பட்டால் இந்த நேரத்துல இந்த அமைப்பு கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் வேலை பார்க்கறது கவனமா பார்க்கறது ரொம்ப நல்லது. கடன் வாங்கி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. இல்லாட்டி பெரும் பணத்தை நீங்க இழக்கிற சூழ்நிலை வரும். இந்த நேரத்துல தான் பெரிய பெரிய பெட்ரோல் பங்க் அதிபதிகள், அதே மாதிரி பெரிய பெரிய ஃபார்மசிஸ்ட், ஃபார்மால பெரிய ஆட்களா இருப்பாங்க, கெமிக்கல் தொடர்புல உள்ளவங்கலாம் கீழே விழுகிறது. அதே மாதிரி போர் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கவங்கலாம் பணத்தை வாங்கிட்டு எந்த ஒரு வேலையும் பாருங்க. பணத்தை வாங்காம பார்த்தீங்கன்னா அந்த பணம் உங்க கைக்கு கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். காரணம் என்னன்னா, குரு உங்களுக்கு இந்த நேரத்தை சுத்தமா பத்தாம இருக்காரு. முழுக்க முழுக்க விரயத்தை தரக்கூடிய தன்மையிலே செயல்படுகிறார். இத்தனை நாள் வருமானத்தை கொடுக்குற மாதிரி இருந்த குருவே இந்த நேரம் இப்ப வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்குற தன்மையில கொடுக்காரு. ஸோ நீங்க கொஞ்சம் பார்த்து ப எந்த ஒரு வேலையும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? குடும்பம் ரீதியா பார்த்தோம்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சூரிய பகவான் பார்க்கறது தேவையில்லாத வாக்குவாதங்களையும் பிரச்சனையும் உருவாக்கும். ஆயிரத்தான் பிரச்சனைகள் இருந்தாலும் நைட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது. நைட்டு படுத்து தூங்கும் முதல் நிம்மதியா தூங்குற அளவுக்கு சூழ்நிலை மாற்றப்படும். என்ன பேசும்போதெல்லாம் கொஞ்சம் நீங்க நிறைய பொய் பேசுவீங்க. அந்த பொய்யை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ராசியாதிபதி மூணாம் இடத்துல வக்ரமாகி செவ்வாயோட பார்வையில இருக்கிற தப்பு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இந்த நேரத்துல ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக்குவாங்க. தேவையில்லாம சண்டை போடுறது, தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது, இதெல்லாம் அவங்கள்ட்டையும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருக்க கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆஹ் புதன் உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாக்குவாதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா, அதாவது உங்களால பேசாம இருக்க முடியாது, அந்த பேச்சால பிரச்சனையை வாங்காம இருக்க முடியாது அப்படிங்கிற தன்மையில இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவர்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பா தான் இருக்கு. படிப்பு ஒழுங்கா வராது. ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே ஒழுங்கா விளையாடாட்டி, அதாவது கவனமா விளையாடாட்டி உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சேமிப்பு கிடங்குகள் இந்த நேரத்துல தேவையற்ற வீண் விரயங்கள் செய்யற மாதிரி இருக்கு மகர ராசினருக்கு. ஸோ பணத்தை செலவு பண்றது பார்த்து செலவு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான பலன்கள். படிப்புலையும் சரி, விளையாட்டுலையும் சரி, எல்லா வகையான சூழ்நிலைகளுமே கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு, அதாவது பருவ மாணவர்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், சாதகமாகவும் இருக்கும். நீங்க வந்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கவனமா இருக்கணும், எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புல. காரணம் என்ன, ஐந்தாம் அதிபதி வந்து சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஏழுல வரும்போது கொஞ்சம் ஒரு சில மனசலனங்களை உண்டு பண்ணி தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கவனமா இருந்தா போதுமானது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியே எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்துல கேதுவோட இணையறதுனால நிறைய ஏமாற்றத்தை அடைவீங்க. சம்பந்தமே இல்லாம ஏமாற்றம் இருக்கும். என்னடா இப்படியெல்லாம் ஏமாறுறோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கவனமா இருக்க வேண்டியது நீங்க தான். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாந்துடக்கூடாது. இந்த நேரத்துல ஒரு லேண்டு வருது, எனக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா இருக்குன்னா அதெல்லாம் நம்பக்கூடாது. காரணம் என்ன, அதை நம்புனீங்கன்னா பணத்தை கொடுத்துருவீங்க, லேண்டு எவனோ ஒருத்தன் பேர்ல இருக்கும். ஸோ யாரையும் இந்த நேரத்துல நம்பவே நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா ஏமாந்துருவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு கொஞ்சம் கடுமையா பாதிக்கப்படும். தந்தையோட உடல்நலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்க உங்களோட கடமை தான். காரணம் என்ன, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்து ஒன்பதாம் இடத்துல சனி பார்த்து புதன் வக்ரமாகி எட்டாம் இடத்துல சூரியன் கேது இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு முழுக்க முழுக்க தந்தைக்கு பாதகமான அமைப்புகளையே கொடுக்குற மாதிரி இருக்கு. சரிங்களா? அது இல்லாம நீங்களும் யாருக்கும் அட்வைஸ் பண்ண வேண்டாம். நீங்க அட்வைஸ் பண்ணவே அது பாதிப்பு உண்டான தன்மையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. யாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிற முன்னாடி நீங்க உங்க வாழ்க்கையில நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துக்கிட்டு அப்புறம் நல்லது பண்ணுங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா குழந்தைகளால பேர் ஏற்க போறீங்க, நல்ல நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் எந்த பாதிப்பும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல க படிப்பு நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனா டீச்சர்ஸே ஸ்டூடெண்ட்டை பெருமையா பேசுற அளவுக்கு உள்ள நேரம் இப்ப நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்குமே இந்த நேரத்துல பாதிப்பு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாதிரி தான் இருக்கும். என்ன தேவையில்லாத சண்டைகள் நடக்கும். அந்த சண்டைகள்ல நீங்க வந்து எதுவும் பேசாம இருந்தாவே போதுமானது. நீங்க அந்த இடத்துல போய் நின்னீங்கன்னாவே உங்களை பிடிச்சிருவாங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் விலகி போக கத்துக்கங்க. சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி சுத்திக்கிட்டே இருப்பாரு. ஸோ சுத்திக்கிட்டே இருக்கும்போதுல அஷ்டமத்துக்கு வரும்போதுலையும் அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை வரும்போதுலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப என்ன, அஷ்டமத்துக்குன்னா சிம்மத்துக்கு வரும்போது, சனி செவ்வாய் சேர்க்கைனா மீனத்துக்கு வரும்போதுல கன்னியில வரும்போதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஏழே கால் நாட்கள் தான் உங்களுக்கு கொடூரமான நாட்கள். தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனைகள், திடீர் விபத்துக்கள், ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் திடீர் விபத்து நடக்குதா, இந்த மாதிரி சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து பண வரவும் அதிகமா இருக்கும். திடீர் பணவரவு, பிறருடைய ஏமாற்றத்தினால் கிடைக்கக்கூடிய பணவரவு. ஸோ இந்த பணவரவை நீங்க ப சாதகமான சூழ்நிலையில பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை தான். குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கொஞ்சம் பாதிக்கப்படும், பிரிவினையை ஏற்படுத்தும். நீங்க பேசாம இருக்கிறது இந்த நேரத்துல பல வகையில குடும்பத்துக்குள்ள நல்லது. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவீங்க. திருவோண நட்சத்திரக்காரர்கள் குழந்தைகளை ரொம்ப ஆராய வேண்டாம். ஆராய்ச்சி பண்ணீங்கன்னாவே தேவையில்லாத ப்ரெஷர் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும். நீங்க அதாவது சம்பந்தமே இல்லாம எங்க அப்பா என்னை அடிக்கிறாருன்னு குழந்தைய கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு நீங்க நடந்துக்குவீங்க. சரிங்களா? அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல தேவையில்லாம எந்த ஒரு வம்பு வழக்கு சச்சரவுலையும் போகாம இருங்க. உங்களை தேடி வந்தாலும் ஒதுங்கி போ கத்துக்கங்க. இல்லை நான் வீரன் சூரியன் பண்ணீங்கன்னா அதனால உங்க ஸ்டடீஸே டிஸ்கண்டினியூ பண்ற அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டு போனாலும் போயிடும். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்த கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு போறது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி வருமானம் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு வந்து தொழில் செய்யற இடத்துல நிறைய பிரச்சனைகள் சந்திப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. வருமானம் வரும், ஆனா தொழில் நடக்கிற இடத்துல பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத நீங்க தான் பார்க்கணும். திருமணம் சார்ந்த அமைப்பு பத்து பொறுத்தவரை இந்த நேரத்துல திருமணம் பண்ண வேண்டாம். காரணம் என்ன, ராசியாதிபதியே செவ்வாய் பார்க்கிறார். இந்த நேரத்துல உங்களோட குணம் கெட்டது இருக்கும். தேவையில்லாம நீங்க இந்த நேரத்துல மூவ் பண்ணீங்கன்னா நீங்க கெட்டவன்னு உங்களுக்கு நீங்களே தண்டாரா போட்டுக்கிற மாதிரி. ஸோ நீங்க இந்த நேரத்துல அமைதியா பொறுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது உம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் கிட்டத்தட்ட திருவோண நட்சத்திரக்காரர்கள் மாதிரியே தான். காரணம் என்ன, நட்சத்திராதிபதியை சனி பார்க்கிறார். ஸோ உடலுக்கும் மனதுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அனாவசியமா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த நேரத்துல நீங்க உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு இது ரெண்டு விஷயத்த ரொம்ப கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல எந்த பிரச்சனை நடந்தாலும் கண்டுக்காதீங்க. எது வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு போங்க. இல்லாட்டி தேவையில்லாத பாதிப்புகள் உண்டாக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம், வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு எல்லாமே கொஞ்சம் சிறிது பாதிப்புக்குள்ள இருக்கு. ஸோ அமைதியா இருந்தா இந்த நேரத்துல நீங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அவசரப்பட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். நீங்க அமைதியா இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. சரிங்களா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்புகள்லையுமே உங்களுக்கு நிறைய பேர் ஏமாத்துவாங்க. யாரையும் இந்த நேரத்துல தொழில் சார்ந்த அமைப்புல நம்பாதீங்க. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருமானத்துக்கு அமைதியா இருந்தா வறுமையை ஒழிய, இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டாலும் பாதிப்புக்கு உண்டாகும், பாதிப்புள்ளாக நீங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரத்துல தந்தைக்கும் உங்களுக்கும் இடையேயான ஒற்றுமை அதிகரிக்கும். அவர் சொல்றது என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத நீங்க கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த நேரத்துல கைகூடி வரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல பாசிட்டிவ் தான். ஸோ திருமணம் கைகூடி வர காலகட்டத்துல நீங்க இந்த நேரத்துல ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்தா நல்லபடியா மூவ் பண்ணலாம். சரிங்களா? பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பை பத்தி கொஞ்சம் அக்கறை இருக்காது. படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு நினைப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்கார குழந்தைகள் படிப்பை வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க.
தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. படிக்கிற நேரத்துல படிக்க, படிக்க பிடிக்கலனாட்டியும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட படிக்கலாம். ஆனா படிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறது தவறு. சரிங்களா? அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு அற்புதமா இருக்கும், எந்த குறையும் வராது படிப்பு பொறுத்தவரையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும். ஆனால் அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சதா இருக்காது, பயணம் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா உட்காந்து வேலை பார்க்கணும்னு நினைப்பீங்க. பட் ஆனா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி, சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி உள்ள வேலைகள் தான் இந்த நேரத்துல கிடைக்கும். ஸோ அந்த அமைப்புகள்ல வேலைக்கு போறவங்க, போறவங்க ஐடியா இருக்கிறவங்க இந்த நேரத்துல போகலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.